Hi friends, this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இலக்கியா சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். நம்ம அஞ்சலி அவங்க அம்மாவை கூப்பிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே என்ன நடக்குதுன்னா, என்ட்ரன்ஸ்லேயே அவங்க அப்பா வந்துட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம இலக்கியோட அம்மா, அண்ணன் அவளை உள்ளே கூட்டிட்டு வா, உள்ளே வச்சு பேசலாம், மான மரியாதை கௌரவம் எல்லாம் ஏற்கனவே காற்றுல கதர் துணி மாதிரி பறக்குது, இன்னும் வெளியே நின்று பேசினா இன்னும் கேவலமாக போடும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அஞ்சலியோட அப்பா, எங்க இருக்கு எல்லாம் தான் காத்துல பறக்க விட்டாலே, ஓடுகாலி ஓடுகாலி கழுத ஓடி போனா ஓடுகாலி அப்படிங்கிறாரு. இதை கேட்ட நம்ம இலக்கியோட அம்மா உள்ள கூட்டு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி உள்ளவான்றாங்க. உள்ள போறா. உள்ள போனா அந்த நடு ஹாலில் நிப்பாட்டி, ஏண்டி உனக்கு புத்தி கெட்டு போயிருக்கு, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு கேட்ட உடனே, நீ என்கிட்ட பேசாத, உன் பொண்ணு தான் என் வாழ்க்கையை கெடுத்தோம் அப்படிங்கிறா நம்ம அஞ்சலி. இதை கேட்ட உடனே அஞ்சலியோட அப்பா, அவளை நான் அடிக்க மாட்டேன், அவன் மேல பாசம் காட்ட மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன், அதனால நீ அடி அப்படின்னு இலக்கிய அம்மாவை அடிக்க சொல்றாரு. நீ அடி அப்படிங்கிறாரு. உடனே நம்ம இலக்கிய அம்மா, அண்ணன் என்ன சொல்ற, என்னால முடியாது நானா அப்படிங்கிறாங்க. இல்ல நீ அடிக்கிறடி, சாரி அடி அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே இவங்க உடனே நம்ம அஞ்சலி சொல்றா, என்னோட வாழ்க்கையை கெடுத்து என்னை ஏமாத்தி இங்க அமிச்ச இலக்கியாவோட அம்மாவை என்ன அடிக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே எங்கிருந்து வந்துச்சோ தெரியலங்க கோவம் இலக்கியாவோட அம்மாவுக்கு. பலார் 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 நாலு அடி உழுது. இதை பார்த்தா நம்ம சிந்தாமணி பேன்னு முழிக்கிறா. என்ன பண்றது? உடனே அஞ்சலிக்கு வெளுத்து உடனே அஞ்சலி முறைக்கிறா. உடனே அஞ்சலியோட அப்பா, அங்க என்னடி முறப்பு, ஓடிகாலி, நீ ஓடி போய் நிம்மதியை கெடுத்த, என் பேரை கெடுத்த, இப்போ குழந்தைய வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பெரிய குடும்பத்தோட வாழ்க்கையை மொத்தமா கெடுத்து அவங்க நிம்மதியை கெடுத்துட்டு வந்திருக்க, என்னடி நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சண்டைக்கு போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுங்க. அஞ்சலி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, உன்னை இப்படியே விட்டா ஆகாதிரி, இனிமே நீ எங்கேயுமே போகாத, வீட்டுக்குள்ளே இரு அப்படிங்கிறாரு இலக்கியாவோட மாமா அஞ்சலிய. ஆனா இதுக்கு நம்ம அஞ்சலியோ என்னால முடியாது, நான் எப்படியாவது பழி வாங்கணும்னு துடிக்கிறாங்க. உடனே கோபம் வந்த அஞ்சலியோட அப்பா அஞ்சலியை கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு ஒரு ரூமுக்குள்ள கொண்டு போய் தள்ளிடுறாருங்க. இனிமே இது தாண்டி உனக்கு வீடு, இதுக்குள்ளவே இரு, வெளியே வந்த அறுத்துருவேன் கழுத்தை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அஞ்சலி பேனு முழிக்கிறா. உடனே எங்க அந்த பூட்டு எட்ரா திண்டுக்கல் பூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு பூட்டை தூக்கிட்டு வந்து போடுறாருங்க நம்ம அஞ்சலியோட அப்பா. பூட்டு போட்டுட்டு அவ்வளவுதான் முடிஞ்சதுங்க. உடனே நம்ம அஞ்சலி உள்ள நின்று ஐயோ அப்பப்பான்னு கதவை தட்டுறா. ஆனா என்னங்க பண்றது, திறக்க மாட்டாங்களே. சோறு தண்ணி மட்டும் உனக்கு வரும், தின்னையா தூங்குனியான்னு இரு, இனிமே வெளியே போறேன் அது சரி இது சரின்னு போனேன்னா சாவு அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல தள்ளி கதவை பூட்டிடுறாருங்க. இதுக்கப்புறம் அஞ்சலியோட நிலைமை அதுவும் கதி தாங்க. சரி எனிவே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அந்த டிங் டிங் பட்டன் அதையும் மறக்காம தட்டி விட்டு போயிடுங்க. Okay, tata, see you, bye bye.